வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கான்டாக்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த டிஷ் பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சைட் டிஷ் தான் செஞ்சு பார்க்க போகிறோம். கோவக்காவும் பாவக்காவும் வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கட்டாயமாக எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த கசப்பே தெரியாது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட்டாயம் செஞ்சு பார்த்துட்டு என்ன கமெண்டில் வந்து சொல்லுங்கள். பாவக்காய் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே மாதிரி கோவக்காவும் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க ஈக்குவலாக. இதை மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகும் உளுத்தம்பருப்பும் தாளிச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி பொடியாக நறுக்கி அதையும் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி இது மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு பாவக்காவை சேர்த்துக்கலாம். பாவக்காய் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கோவக்காவை போட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்ல மீடியத்துலேயே வச்சு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மூடி போட்டு வேக வச்சுருங்க. 5-6 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்பில். இந்த பவுட்ரு வந்து நான் பொரியலுக்காக வச்சுருக்கிறது. மல்லி, மிளகா, கொஞ்சம் கடலைப்பருப்பு, 2 மிளகு, வேர்க்கடலை இதெல்லாம் வறுத்து பவுட்ரு பண்ணது, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வெந்து சேர்ந்துருச்சு, கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு வேணும்னா வெல்லம் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அதை தவிர்த்துடலாம். அதை போட்டு நல்லா கிளறி இறக்கிடுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக நம்ம பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கசப்பு இருக்காது. நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க.